வணக்கம். சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் கூட்டாக அறிவித்த ஒரு செய்தி இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியுள்ளது. இனி இந்திய பிரெஞ்சு நட்புறவுக்கு எல்லைகள் இருக்காது என்பதாகும் அந்த அறிவிப்பின் சாராம்சம். கடலின் ஆழத்திலிருந்து மலையின் உச்சி வரை இந்த உறவு பயணிக்கும் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். எல்லையற்ற நட்பாக இந்திய பிரெஞ்சு உறவு மாறுவதாக அதிபர் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். அதாவது இந்தியாவின் மிக முக்கியமான கூட்டாளியாக பிரான்ஸ் உருவெடுத்துள்ளது. தொழில்நுட்ப பகிர்வில் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்றும் ஐந்தாம் தலைமுறை போர் விமான இயந்திரம், ரஃபேல் போர் விமானம், நீர்மூழ்கி கப்பல்கள் தொடர்பான மிகவும் சிக்கலான தொழில்நுட்பங்களை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் பிரான்ஸ் தெளிவுபடுத்தியுள்ளது. இவ்வளவு முக்கியமான தொழில்நுட்பங்களை பகிரும் அளவுக்கு இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே நம்பிக்கை வளர்ந்துள்ளது. இதுவரை எந்த காலத்திலும் இந்தியாவின் மிக நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற பட்டியலை தயாரித்தால் முதலிடத்தில் ரஷ்யா அல்லது இஸ்ரேல் தான் இருந்தன. இன்று அந்த முதல் நிலை மாறியுள்ளது. இஸ்ரேலையும் ரஷ்யாவையும் கூட பின்னுக்கு தள்ளும் விதத்தில் இந்தியாவின் மிக நெருங்கிய நட்பு நாடாக பிரான்ஸ் முதலிடத்திற்கு வந்துள்ளது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இது சில நாட்களிலோ மாதங்களிலோ அல்லது சில வருடங்களிலோ உருவான நம்பிக்கையும் நட்பும் அல்ல. இந்தியாவுக்குள் பெரிதாக விவாதிக்கப்படாமலும் பெரிய ஊடகப் பணிகள் எதுவும் இல்லாமலும் கவனிக்கப்படாமல் போன நட்பாகும் இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான நட்பு. ரஷ்யா மற்றும் இஸ்ரேலுடனான இந்தியாவின் நட்பை விட இது மேலானது, அதிகம் நீடித்து நிலைக்கக்கூடியது என்று இந்த கட்டத்தில் சொல்ல வேண்டும். இது ஏன் என்பதை உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக இந்த கட்டுரையில் ஆராய்வோம். பிரான்சுடனான உறவை பற்றி பேசுவதற்கு முன்பு ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நட்புறவை ஆராய்வோம். ரஷ்யா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பு நாடாகும். அதற்கு வீட்டோ அதிகாரம் உள்ளது. இந்தியாவின் நலன்களுக்கு ஏற்ப பலமுறை ரஷ்யா தமது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான விஷயங்கள் பாதுகாப்பு கவுன்சிலில் முடிவெடுக்கப்படும் சந்தர்ப்பங்களில் ரஷ்யா அவற்றை தடுத்து நிறுத்தியுள்ளது. பல கட்டங்களில் ரஷ்யாவின் வீட்டோ அதிகாரம் இந்தியாவுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக இருந்துள்ளது. அது இந்தியாவின் வீட்டோவாகவே பயன்படுத்தப்பட்டுள்ளது சில நேரங்களில். இந்திய ரஷ்ய நட்புறவில் ஆயுத வணிகத்துடன் சேர்த்தோ அல்லது அதைவிட முக்கியத்துவத்துடனோ நாம் பார்க்க வேண்டிய ஒன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யாவின் வீட்டோ அதிகாரமாகும். அது இந்தியாவுக்கு எல்லா காலமும் ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருந்துள்ளது. இரண்டாவதாக ஒரு மாபெரும் இராணுவ சக்தியாகும் ரஷ்யா. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகின் வலிமையான சக்தி ரஷ்யாதான். அதை யாராலும் ஒருபோதும் மறுக்க முடியாது. இந்தியாவின் பாதுகாப்பு திறனை இன்றைய நிலைக்கு உயர்த்துவதில் ரஷ்யா வகித்துள்ள பங்களிப்பை ஒருபோதும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது.
எந்த சந்தேகமும் இல்லை, இனிவரும் காலங்களிலும் ரஷ்யா இந்தியாவின் மிக நெருங்கிய நண்பனாகவே தொடரும். அதில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. ஆனால் ரஷ்யா மற்றும் இஸ்ரேலை விட பிரான்ஸ் இந்தியாவின் மேலான நண்பனாக மாறுவதற்கான காரணங்கள் வேறு சிலவாகும். அதற்கு முன்பு இஸ்ரேலின் விஷயத்தையும் பார்த்துவிடலாம். இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் இடையே மிக நெருக்கமான நட்புறவு நிச்சயம் உள்ளது. கார்கில் போரின் போது உட்பட உள்ள விஷயங்களில் இந்தியாவுக்கு இஸ்ரேலின் உதவி கிடைத்துள்ளது. பல முக்கியமான தருணங்களில் மொசாடின் பங்களிப்பு உட்பட இந்தியாவுக்கு ஆதரவு கிடைத்துள்ளது. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகளில் இந்தியாவை மிகவும் வலுவாக ஆதரித்த வரலாறு இஸ்ரேலுக்கு உள்ளது. இஸ்ரேல் இந்தியாவைப் போல எல்லா வகையிலும் வலிமையான நாடு இல்லை என்றாலும் பல துறைகளில் இந்தியாவை விட முன்னணியில் உள்ளது. சில மிகவும் சிக்கலான தொழில்நுட்பங்களின் விஷயத்தில் இஸ்ரேல் முன்னணியில் உள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பொருளாதார ரீதியாகவோ அல்லது இராணுவ ரீதியாகவோ இஸ்ரேலை விட மிகவும் வலிமையான நாடுதான் இந்தியா. ஆனால் குறிப்பிட்ட சில துறைகளில், உதாரணமாக ட்ரோன் தொழில்நுட்பம், பராகைட் போன்ற ஏவுகணை உருவாக்குவது, சில அதிநவீன ரடார்களை உருவாக்குவது போன்றவற்றில் இஸ்ரேல் இந்தியாவை விட முன்னணியில் உள்ளது. அந்த துறைகளில் நாம் இஸ்ரேலுடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம். அதன் பலன்கள் இந்தியாவுக்கு கிடைத்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவின் மிக நெருங்கிய நண்பன் நாடாகும். அமெரிக்காவின் துணை நாடு என்பதே யதார்த்தம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ரஷ்யாவின் விஷயத்திற்கு வரும்போது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நட்புறவு அது வெறும் நட்பை தாண்டி ஒரு சார்பு நிலையாகவே மாறியுள்ளது. ரஷ்யாவுக்கு வேறு வழியில்லை, சீனாவை சார்ந்துதான் இருக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்த சூழலை அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் தான் உருவாக்கின. ரஷ்யா மீது தேவையற்ற அச்சத்தால் தடைகளை விதித்தும் ரஷ்யாவை தனிமைப்படுத்த முயன்றும் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவை மேலும் நெருக்கமாக்கியது அமெரிக்காவும் மேற்கத்திய உலகமும் தான். இன்று ஐரோப்பா அதை உணர்ந்துள்ளது. ஆனால் அமெரிக்கா இன்னும் அதை புரிந்து கொள்ளவில்லை. இன்று சீனாவின் மீது ரஷ்யா முழுமையாக சார்பு நிலையை கொண்டுள்ளது. சீனாவோ இந்தியாவை விட ஒருபடி மேலான நிலையில் நிச்சயம் உள்ளது. அதற்கு காரணம் அதன் பொருளாதார வலிமையாகும். சுமார் இருபது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபி கொண்ட நாடு என்பதால் அது நிச்சயமாக ஒரு வலிமையான நாடாகும். அதைவிட முக்கியமாக பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அடிப்படையில் அமெரிக்காவையும் முந்தியுள்ளது சீனா. எனவே சீனா ஒரு முக்கிய சக்தியாக இன்று உலகில் நிச்சயம் மாறிவிட்டது. சீனா வழங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்தியாவால் ரஷ்யாவுக்கு ஒருபோதும் வழங்க முடியாது. சீனா ஒரு உற்பத்தி சக்தி என்பதால் உலகம் முழுவதும் ரஷ்யாவை தனிமைப்படுத்தினாலும் சீனாவுடனான தமது நட்பின் மூலம் ரஷ்யாவால் எளிதாக உயிர் வாழ முடியும். அதைத்தான் இப்போது ரஷ்யா செய்து வருகிறது. எனவே ஒருபோதும் ரஷ்யாவால் சீனாவை பகைத்துக் கொள்ளவும் முடியாது. இந்தியா ரஷ்யா உறவில் எப்போதும் சீனா ஒரு பலவீனமான புள்ளியாகவே உள்ளது. இஸ்ரேலை பொறுத்தவரை இந்தியா இஸ்ரேல் உறவில் அமெரிக்கா ஒரு பலவீனமான புள்ளியாக உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் இந்தியாவுக்கு முழு ஆதரவளிக்கும் இஸ்ரேல் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மோதல் ஏற்படும் போது அமெரிக்காவுக்கு எதிராக ஒருபோதும் இந்தியாவுக்கு ஆதரவளிக்க முடியாது.
அதைத்தான் நாம் இங்கு முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இஸ்ரேலுக்கு பொருளாதார உதவிகளையும் ஆயுதங்களையும் ஆதரவையும் வழங்கி வருவது அமெரிக்காதான். எனவே இஸ்ரேல் அமெரிக்காவை முழுமையாக சார்ந்துள்ளது. ரஷ்யா பொருளாதார ரீதியாக சீனாவை சார்ந்துள்ளது. இந்த இரண்டு பிரச்சனைகளும் இங்கு உள்ளன என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பிரான்ஸ் விஷயத்திற்கு வரும்போது அந்த பிரச்சனைகள் ஏற்படுவதில்லை என்பது இந்தியா இஸ்ரேல் உறவிலிருந்தும் இந்தியா ரஷ்யா உறவிலிருந்தும் இந்தியா பிரான்ஸ் உறவை வேறுபடுத்தி காட்டுகிறது. இப்போது பிரான்சின் விஷயத்தை ஆழமாக பார்க்கலாம். ரஷ்யாவுக்குள்ள சில நன்மைகள் பிரான்சிடமும் உள்ளன. பிரான்சும் ஒரு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுதான். ரஷ்யா தமது வீட்டோ அதிகாரத்தின் மூலம் இந்தியாவிற்கு உதவி செய்ததைப் போல எதிர்காலத்தில் இந்தியாவிற்கு உதவி செய்ய வாய்ப்புள்ள நாடாகும் பிரான்ஸ். அதைவிட முக்கியமாக ஏற்கனவே பிரான்ஸ் இந்தியாவிற்கு எதிராக ஐநாவில் செயல்படுவதில்லை என்பது மட்டுமல்லாமல் கடந்த இருபது ஆண்டுகளாவது இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே எடுத்து வருகிறது பிரான்ஸ். இந்தியா பிரான்ஸ் உறவின் மூலம் ஏற்பட்ட மிகப்பெரிய முன்னேற்றம் ஐரோப்பாவின் இந்தியா குறித்த மனோபாவம் மாறியுள்ளது என்பதாகும். இது ஒரு சிறிய விஷயம் அல்ல. ஐரோப்பா என்னும்போது அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகின் மிகவும் பணக்கார பகுதியாகும். ஏறக்குறைய நாற்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பாகும் ஐரோப்பிய ஒன்றியம். பிரான்சுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஏற்பட்ட ஒத்துழைப்பு இறுதியில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் வரை எட்டியுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். முன்னாட்களில் இந்தியாவை சந்தேக கண்ணோடும் ஒரு மூன்றாம் உலக நாடாகவும் மட்டுமே பார்த்த ஐரோப்பிய ஒன்றியம் இன்று இந்தியாவை மதிக்கத் தொடங்கியதிலும் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த தொடங்கியதிலும் பிரான்சிற்கு ஒரு மிக முக்கியமான பங்களிப்புள்ளது. பிரான்ஸ் தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மிகவும் வலிமையான நாடாகும். குறிப்பாக பிரிட்டன் ஒன்றியத்தை விட்டு வெளியேறிய பிறகு தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடு பிரான்ஸ் மட்டும்தான். அதைவிட முக்கியமாக இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மிக வலிமையான சக்தி பிரான்ஸ் ஆகும். பிரான்ஸை விட பொருளாதார ரீதியாக வலிமையானது ஜெர்மனி மட்டும்தான். ஆனால் ஜெர்மனி பிரான்சின் அளவிற்கு இராணுவ ரீதியில் வலிமையான நாடு அல்ல. பிரான்ஸ் தற்போது ஐரோப்பாவின் வலிமையான நாடு என்பதால் ஐரோப்பிய ஒன்றியமும் பிரான்சின் பின்னாலேயே இருக்கும் என்பதே முக்கியமான சிறப்பம்சமாகும். ஐரோப்பா ஒரு வளர்ந்த பிரதேசம் என்பதால் ஐரோப்பாவின் சந்தையும் நமக்கு கிடைக்கும், தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வதற்கான சாத்தியமும் உள்ளது. பிரான்சுடனான நட்பின் மூலம் இருபத்தி ஏழு நாடுகளின் ஆதரவும் நமக்கு கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்த முடியும். அமெரிக்காவைப் போல இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிடும் சக்தி அல்ல பிரான்ஸ், அல்லது ரஷ்யாவைப் போல அழுத்தம் கொடுக்கும் சக்தியும் அல்ல. ரஷ்யா பலமுறை இந்தியாவின் மீது அழுத்தங்களை பயன்படுத்தியுள்ளது. அதை போன்றே அமெரிக்காவும் செய்துள்ளது. அமெரிக்கா அழுத்தம் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நமது உள் விவகாரங்களில் வரை தலையிடும். ஆனால் பிரான்ஸ் அப்படி செய்வதில்லை.
பிரான்ஸ் இந்தியாவுடன் கொண்டுள்ள நட்புறவை உண்மையில் நிபந்தனையற்ற ஒரு நட்பு என்று சொல்லலாம். எந்த நிபந்தனையும் இல்லாமல் தான் இந்தியா பிரான்ஸ் உறவு உருவாகிறது. மாறாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நட்பில் வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகள் நிச்சயம் உள்ளன. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நட்பில் மிகப்பெரிய நிபந்தனைகள் நிச்சயம் உள்ளன. இங்கு பிரான்ஸ் ஒப்பீட்டளவில் நிபந்தனையற்ற நட்பைத்தான் கொண்டுள்ளது. இந்தியாவின் உள் விவகாரங்களில் ஒருபோதும் தலையிடுவதில்லை. மேலும் இந்தியாவிற்கு பகிரங்கமாக அறிவுரை சொல்லும் பழக்கமும் இல்லை. குறிப்பாக உள்நாட்டு பிரச்சனைகளின் விஷயத்தில் மட்டுமல்ல, உலகளாவிய மன்றங்களிலும் இந்தியாவுக்கு ஆதரவாக உள்ள நாடாகும் பிரான்ஸ். இப்போது செயற்கை நுண்ணறிவு விஷயத்தையே எடுத்து பார்த்தால், செயற்கை நுண்ணறிவு தொடர்பான இந்தியாவின் முயற்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை அளித்திருப்பது பிரான்ஸ் தான். கடந்த இரண்டு மூன்று பதிற்றாண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஒரு நம்பிக்கையாகும் அது. அதாவது இந்தியா முன்பு பிரான்சிடமிருந்து பெருமளவில் ஆயுதங்களை வாங்கவில்லை. ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் ஆயுதங்கள் வாங்கியது போலவோ அமெரிக்காவுடனான நெருங்கிய உறவு போலவோ இல்லை. அப்படி இருந்தும் கூட பிரான்ஸ் கடந்த காலங்களில் இந்தியாவை ஆதரித்துள்ளது. அந்த ஆதரவு முறையின் மூலம் கட்டமைக்கப்பட்டு வந்த நம்பிக்கைதான் இன்று இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையில் வளர்ந்து நிற்கிறது. அமெரிக்கா மட்டுமல்ல, ரஷ்யாவே கூட சில நேரங்களில் முக்கியமான தொழில்நுட்பங்களை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ள தயங்கியதுண்டு. ரஷ்யா இந்தியாவின் மிகச்சிறந்த நண்பன் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் பலமுறை நமது நாட்டை ஒரு பணம் கறக்கும் பசுவாகவே அவர்கள் பார்த்துள்ளார்கள். காரணம், நமக்கு ஆயுதங்களை விற்று பணம் சம்பாதிப்பதே ரஷ்யாவின் முக்கிய நோக்கமாக இருந்துள்ளது. அதனால்தான் முக்கியமான தொழில்நுட்பங்கள் எதையும் இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை அந்நாடு. இந்தியா சொந்தமாக ஆயுதங்களை தயாரித்து விட்டால் பின்னர் ரஷ்யாவுக்கு ஒரு வாடிக்கையாளரை இழக்க நேரிடும். அதனால்தான் ரஷ்யா தொழில்நுட்பங்களை பெருமளவில் பகிர்ந்து கொள்ளவில்லை. அதற்கு அமெரிக்காவின் அழுத்தங்களும் ஒரு காரணமாகும். இங்கு பிரான்சை பொறுத்தவரை அவர்கள் முக்கியமான தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதுதான் மிக முக்கியமான விஷயமாகும். இப்போது ரஃபேல் என்ற அவர்களின் மிக முக்கியமான நிறுவனம் ஆயுதங்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தொழில்நுட்பத்தையும் பகிர்ந்து வருகிறது. இஸ்ரேலும் ரஷ்யாவும் ஆயுதங்களை வழங்கினாலும் தொழில்நுட்பம் தர தயங்குபவர்கள். அப்படி பார்க்கும்போது பிரான்ஸ் நமக்கு ஒரு சிறந்த கூட்டாளி என்று சொல்ல வேண்டித்தான் உள்ளது. பிரான்சுக்கும் சீனாவுக்கும் இடையில் அவ்வளவு நல்லுறவு நிச்சயமில்லை. இனியும் பெரிய நட்பு ஏற்பட போவதும் இல்லை. வர்த்தகம் இருக்கும், தலைவர்கள் சந்திப்பார்கள், நாடுகளுக்கிடையே பயணங்கள் நடக்கும், ஒத்துழைப்பு இருக்கும். ஆனால் நட்பு ஏற்பட வாய்ப்பு மிக மிக குறைவாகும். ரஷ்யா சீனாவுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருப்பதால் இந்தியா சீனா பிரச்சனை வரும்போது ரஷ்யா பின்வாங்கத்தான் வாய்ப்புள்ளது. ஆனால் பிரான்சுக்கு அப்படி ஒரு பிரச்சனை வராது. பிரான்ஸ் நிச்சயம் இந்தியாவுடன் நிற்கும். அதேபோல் இஸ்ரேல் விஷயத்தை பார்த்தாலும் இஸ்ரேலின் வெளியுறவு கொள்கையில் அமெரிக்காவின் கணிசமான தாக்கம் இருக்கிறது. அமெரிக்காவை எரிச்சலூட்டும் வகையில் எந்த ஒரு நிலைப்பாட்டையும் இஸ்ரேலால் எடுக்க முடியாது. எனவே இஸ்ரேலுடன் இந்தியாவுக்கு நல்லுறவு இருந்தாலும் அமெரிக்க காரணி இருப்பதால் இஸ்ரேல் பல விஷயங்களில் பின்வாங்க வாய்ப்புள்ளது. மேலும் இஸ்ரேல் தமது நிலைப்பாடுகளுக்கு இந்தியா ஆதரவளிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறது.
உதாரணமாக ஹமாஸை இந்தியா பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்க வேண்டும், இந்தியா அப்படி செய்ய வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்பதும் வற்புறுத்துவதும் உண்டு. நாங்கள் நண்பர்கள் அல்லவா, எனவே நீங்கள் எப்படியும் இதை செய்யுங்கள் என்று எதிர்பார்ப்பார்கள். இஸ்ரேல் இஸ்லாமிய நாடுகளிடம் காட்டும் மனோபாவத்தை இந்தியாவிடம் காட்டுவதில்லை. இந்தியா இஸ்லாத்தை ஒருபோதும் எதிரியாக பார்ப்பதில்லை. மாறாக இஸ்லாத்தில் உள்ள தீவிரவாதத்தையே இந்தியா எதிர்க்கிறது. இஸ்லாமிய நாடுகளுடன் இந்தியாவிற்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் இந்தியாவின் மிகச்சிறந்த நண்பர்களாக இருப்பது அதற்கு சிறந்த உதாரணமாகும். ஆனால் இஸ்ரேல் இஸ்லாத்தை மிகவும் கண்டிப்பான அணுகுமுறையுடன் அணுகுகிறது. இப்படி சில வேறுபாடுகள் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நிச்சயம் உள்ளன. பாகிஸ்தானிலிருந்து இந்தியா பயங்கரவாத பிரச்சனைகளை சந்திக்கிறது என்பது ஒரு உண்மையாகும். இஸ்லாத்தின் ஒரு பகுதியாக நிற்கும் தீவிரவாதிகளைத்தான் நாம் எதிர்க்கிறோம், முழுமையாக இஸ்லாமை அல்ல. ஆனால் இஸ்ரேலின் பார்வை பலமுறை அப்படி இல்லை என்பதை உலகம் கண்டுள்ளது. நாமும் அவர்களும் எடுக்கும் நிலைப்பாடுகளுடன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் பலமுறை வற்புறுத்தியதுண்டு. அங்கேயும் பிரான்ஸ் மாறுபட்ட ஒரு நாடாகும். இந்தியாவின் சுதந்திரமான முடிவுகளை பிரான்ஸ் எக்காலமும் மதிக்கிறது. பிரான்சும் தனக்கு பிடித்தமான காரியங்களை செய்ய விரும்புகிறது. அதாவது வெளியுறவு கொள்கையின் விஷயத்தில் வேறு எந்த தலையீடும் பிரான்ஸ் விரும்புவதில்லை. முன்பெல்லாம் அமெரிக்கா தலையிட்டது. இன்று பிரான்சும் இந்தியாவைப் போல மற்ற அழுத்தங்கள் இல்லாத ஒரு சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை விரும்புகிறது. அதனால்தான் இந்தியாவின் சுதந்திரமாக முடிவெடுக்கும் நிலைப்பாட்டை பிரான்ஸ் மதிக்கிறது. மாறாக ரஷ்யாவாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் இஸ்ரேலாக இருந்தாலும் நாம் அவர்களுடன் நிற்க வேண்டும் என்றே விரும்புகின்றன. பிரான்சை பொறுத்தவரை அப்படி இல்லை. அங்கேதான் பிரான்சை மற்ற நாடுகளிலிருந்து தற்போது வேறுபடுத்தி காட்டுகிறது. இந்த காணொலி மூலம் நாம் சொல்ல முயல்வது, இஸ்ரேலும் ரஷ்யாவும் இந்தியாவிலிருந்து விலகி போவார்கள் என்பதோ இந்தியாவுக்கு முக்கியமானவை அல்ல என்பதோ அல்ல. மாறாக தற்போது ஒரு புதிய நண்பன் எந்த வகையிலும் இஸ்ரேலை விடவோ ரஷ்யாவை விடவோ பின்னில் இல்லை என்ற விதத்தில் முன்வந்திருக்கிறான் என்பதாகும். சீனாவுடன் நமக்கு பல பிரச்சனைகள் உள்ள நிலையில் ரஷ்யாவுடனான நட்பு பெரிதாக அந்த விஷயங்களில் பயன்பட போவதில்லை. ஆனால் பிரான்ஸ் அவ்வாறு நமது எதிரி நாடுகளுடன் சார்பு நிலை கொண்டிராத நாடாக இருப்பதால் அந்த நாட்டினால் நமக்கு உதவ முடியும். எனவே இந்தியா பிரான்ஸ் உறவு நாம் இதுவரை கண்ட ரஷ்யா இந்தியா உறவு போலவோ இந்தியா இஸ்ரேல் உறவு போலவோ இருக்காது, மிகவும் மாறுபட்டதாக இருக்கும். இது ஒருவேளை வேறு நிலைக்கு செல்லும் சாத்தியத்தை இப்போது காண்கிறோம். மற்றொரு காணொலியுடன் மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.